சிவில் தேர்வுகளில் இருந்து தெலுங்கு புறக்கணிக்கப்பட்டுள்ளது. ஹிந்தியை வளர்க்க பாடுபடும் மோடி தெலுங்கு மொழிக்கு செய்தது என்ன? தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அடுக்கடுக்கான கேள்வி. இந்தியா டுடே தொலைக்காட்சி நடத்திய நிகழ்ச்சியில் பேசிய தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி ஹிந்தி திணிப்பை கடுமையாக எதிர்ப்பதாக தெரிவித்துள்ளார். அவர் அந்த நிகழ்ச்சியில் விரும்பி ஹிந்தி கற்கலாமே தவிர அதனை திணிக்கக்கூடாது, பாஜக வலுக்கட்டாயமாக ஹிந்தியை திணிக்கின்றது, பன்மொழி கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், முதலில் ஹிந்தி ஒரு தேசிய மொழி அல்ல, அதனை வளர்க்க மோடி பெரும் பாடுபடுகின்றார். இந்தியாவில் ஹிந்திக்கு அடுத்தபடியாக தெலுங்குதான் பெரிய மொழி, அதனை வளர்க்க என்ன நடவடிக்கையை மோடி அரசு எடுத்துள்ளது? சிவில் தேர்வுகளில் இருந்து தெலுங்கு மொழியை மோடி அரசு அகற்றியுள்ளது. தெலுங்கிற்கு அடுத்தபடியாக அதிக மக்கள் பேசும் மொழியான வங்காளியும் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. ஆங்கிலம் இந்தியர்களுக்கு தாய்மொழி அல்ல, இருந்தாலும் ஏன் ஆங்கிலத்தை போட்டி போட்டுக்கொண்டு படிக்கின்றோம்? அதன் மூலம் வர்த்தகத்தில் வேலைவாய்ப்பில் வளர முடியும் என்பதால் தான். எனவே தேவையின் அடிப்படையிலேயே ஒரு மொழி வளரும், திணிப்பதால் வளராது என்று அவர் பேசியுள்ளார்.